அனைவருக்கும் காலை வணக்கம். சென்ற காணொளியில் சிவனின் வாழ்க்கை வரலாற்றை ஆய்வும் குறித்து நாம் எப்படி உத்தரகோசமங்கையில் அவருடைய திருமணம் நடைபெற்றிருக்கக்கூடும், அதன் பிறகு பெருவெள்ளத்தின் போது தோணியப்பர் கோயிலை அடைந்தார். அந்த இடம் தோணி தோணி சீர்காழி என்ற பகுதி. அவர் தோணி தரைத்தட்டடைந்த சீர்காழி என்ற பகுதி, அங்குதான் தோணியப்பர் ஆலயம் உள்ளது என்பதை கண்டோம். இனி கும்பகோணம் கோயிலின் வரலாற்றை ஆய்வு செய்வோம். நாம் இதற்கு முன்பு ராமநாதபுரத்தில் கண்ட உத்தரகோசமங்கை கோயில் நவகிரக வழிபாட்டு முறை இல்லாமல் அங்கு தாளம்பு பூஜைக்காக உபயோகம் செய்வதை பார்த்தோம். இது என்ன உணர்த்துகிறது என்றால், நான் மேற்கூறிய பிரளயத்திற்கு முன்பு இந்த உத்தரகோசமங்கை கோயில் உருவாகி இருக்கக்கூடும் என்பதையும், அதே சமயத்தில் சிவனின் திருமணத்தின் போது தான் இந்த பெருவெள்ளம் நடந்து இருக்க வாய்ப்புள்ளது என்பதையும், சிவன் அகஸ்தியரை அச்சமயம் வடக்கு நோக்கி சென்று தெற்கே தாழ்ந்துள்ள பகுதியை சமன் செய்ய தற்போது இமயமலையை நோக்கி பயணித்த போது இமயம் வேகமாக உயர்வதை தடுத்து நிறுத்தி சொல்லியிருக்கிறார் என்பதை புலனாகிறது. அவ்வாறு சென்ற பொழுது அவர் அடைந்த இடம்தான் இந்த பர்வதை மலை அருகே உள்ள சின்ன மலையாகும். இவ்வாறு ஓரளவு பாரத கண்ட நிலப்பகுதி சமன் பெற்ற பிறகு பெருவெள்ளம் தணிந்த பொழுதுதான் சிவன் இந்த கும்பகோண பகுதியை அடைந்திருக்கக்கூடும் என கருத தோன்றுகிறது. இனி இத்தகைய பெருவெள்ளம் நிகழ்ந்ததா என்பதற்கு குறித்து கொஞ்சம் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் இருக்குதான்னு பார்ப்போம். இதற்கு ஒரிசா பாலு அவர்களின் கடலாய்வில் மடகாஸ்கரிலிருந்து கன்னியாகுமரி வரை கடலில் மூழ்கியுள்ள நிறைய தீவுகள் உயர்வான பகுதியில் கடலில் நூறு மீட்டர் ஆழத்திலேயே காண முடிகிறது என்று நிரூபித்துள்ளார். மேலும் பாண்டிச்சேரிக்கு அருகில் உள்ள கடல் பகுதியில் உள்ள அரவிந்த சுவரையும் கண்டுபிடித்து அது நமது திருமுருகாற்றுப்படை என்னும் நூலில் கூறியுள்ளபடி உள்ளது என்று ப்ரூஃப் செய்துள்ளார். இவர் இந்த சுவர் பாண்டிச்சேரிக்கு அருகில் உள்ள அரிக்காமேடு பகுதியில் கடலில் முப்பத்தைந்து மீட்டர் ஆழத்தில் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு உள்ளது என்று உறுதி செய்துள்ளார்கள். அதை போன்று இந்த பாண்டிச்சேரி பூம்புகார் கன்னியாகுமரி வரையுள்ள கடல் பகுதியில் இருபத்தோரு கிலோமீட்டர் வரை கடல் பகுதியை ஆராய்ந்து மூழ்கி போன பூம்புகாரின் பல பகுதிகளை கடலில் உள்ளதையும் அங்கு ஒரு துறைமுகம் கடலில் மூழ்கி இருப்பதையும் உறுதி செய்துள்ளார்கள். மேலும் கன்னியாகுமரிக்கு கீழ் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வரை கடலில் மூழ்கி போன பகுதிகளை ஆராய்ந்து அங்கு மீன்பிடி துறைமுகம் இடமான வெர்ஜி பேங்க் எனும் இடத்தை கடலின் அடியில் இருப்பதையும் கண்டறிந்துள்ளனர். இவ்வாறு இந்த அழிவு நிகழ்ந்து இருக்கக்கூடும் என்பதற்கு நாம் இன்னும் கொஞ்சம் ரீசனை பார்க்கலாம். இதுக்கு ரீசெண்டாக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் வந்து பூம்புகார் அருகிலே இந்த மாதிரி கடலோர கடல் பகுதியில் வந்து ஆய்வுகளை மேற்கொள்வோம். க கன்னியா க இந்த பாரத கண்டத்தில் குமரி கண்டத்தில் மூழ்கிய பகுதி மற்றும் கடலோர பகுதி மூழ்கிய பகுதி எவ்வாறு மூழ்கியது என்பதை ஆராய்வோம் என்று பேப்பரில் அறிக்கை ரீசெண்டாக விட்டிருக்காங்க தமிழ்நாடு முதலமைச்சர்.
ஸோ இந்த நிகழ்வு ஒன்றும் ஏன் நிகழ்ந்திருக்கும், இவ்வாறு பெருவெள்ளம் நிகழ்ந்ததுக்கு காரணம் என்ன இருக்கும் அப்படின்று பார்க்கும்போது, ஒன்று கன்னியாகுமரி அல்ல மூழ்கிய போது, அது கீழ் உள்ள பகுதி மூழ்கிய போது, இமயம் உயர்ந்த போது ஏற்பட்ட நிகழ்வுகள், சுனாமிகள் மற்றும் வடக்கு உயர்ந்த தெற்கு தாழ்ந்த அந்த சூழ்நிலை. இரண்டாவது ஐசேஜ் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஐசேஜ் எஃபெக்ட் என்னன்னாக்கா, இந்த அர்பனைசேஷன் எப்போ மன வந்து சிவிலைசேஷன் அர்பனைசேஷன் நடந்ததும் அப்போது நிறைய வந்து இந்த வளிமண்டலத்தில் பொல்யூஷன் வந்ததுனால, வெப்பம் அடைந்ததுனால ஆர்டிகா அண்டார்டிக் ரீஜனில் இருந்த இந்த ஐஸ் எல்லாம் பனிப்பாறையெல்லாம் ரொம்ப வெகுவாக வேகமாக உருகியதால் கடல் மட்டம் வந்து வெகுவாக உயர்ந்தது. அதனால் இந்த கடல் நீர்மட்டம் உயர்ந்ததால் பல நீர்ப்பகுதியில் வந்து கடல் பல நிலப்பகுதியில் வந்து கடல் அடிக்குள் சென்றது. இது ஒரு காரணம். அதாவது மடகாஸ்கர் அருகில் வி ஒரு விண்கற்கள் விழுந்ததால் அது குமரிக்கண்டம், ஸ்ரீலங்கா, இந்தோனேஷியா போன்ற பகுதியில் கடல் சீற்றம் ஏற்பட்ட பல பகுதியில் கடல் சென்றிருக்க வாய்ப்பு உள்ளது. இது மாதிரி மூன்று ரீசன்கள் இருக்குது. இது எந்தெந்த காலகட்டம் நடந்ததை நம்ம இப்போ அது வந்து ஆராய்ச்சி செய்தாலும் தெரியும். ஆனால் அந்த மூன்று நிகழ்வு வந்து இதுக்கு வந்து சாத்தியக்கூறுகள் என்பதை நிரூபணமாகிறது. குமரிக்கண்ட போரின் போது அரக்கர்கள் தங்களுடைய அஸ்திரங்களை எல்லாம் உபயோகித்து வளிமண்டலத்தில் ஏற்பட்ட வெப்பசலனமும் இதுக்கு ஒரு காரணமாக அமைந்திருக்கலாம். அதை போன்று கனடாவில் கடல் பின்வாங்கிய போது இங்கு இந்தியாவின் கடற்பகுதியில் எப்படி கடல் மட்டம் உயர்ந்து என்று பார்க்க வேண்டும். அப்படி கடல் மட்டம் உயர்ந்த போது தான் இந்த சீர்காழி பகுதிகள் எல்லாம் வந்து அரியலூர் பகுதியில் முதல் கடலில் இருந்த பகுதி மேல் உயர்ந்திருக்க வாய்ப்புகள் உள்ளது. இது போன்ற சயின்டிபிக் முறைப்படியும் ஏற்கனவே ஒரிசா பாலா அவர்கள் கண்டிருந்த விஷயத்தையும் ஆதாரமாக சான்றுகளை நாம் எடுத்துக்கொண்டால் இதை மாதிரி பெருவெள்ள நிகழ்ந்ததற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது என்பது நமக்கு புலப்படுகிறது. இனி இதுக்கு நமது புராணத்தில் குறிப்பிட்டுள்ள விஷயங்கள் மற்றும் நமது கோயில்களின் தல வரலாற்றை ஆதாரமாக கொண்டு இந்த பெருவெள்ளத்தின் போது சிவன் பயணித்த பாதைகளை கும்பகோணம் கோயில்களை கொண்டு ஆராயும். இதுக்கு யாம் சீர்காழி சென்ற பகுதியை திருஞான சம்பந்தரின் பாடல் வரிகளை ஆதாரமாக கொண்டு கும்பகோண கோயில் உருவாகியதும் அடிப்படையாக கொண்டு இனி பயணிப்போம். இந்த கும்பகோண கோயிலின் வரலாற்றில் நீங்கள் பைரவர் வழிபாடு, அதற்கப்புறம் நவக்கன்னிகள் வழிபாடு, நவகிரக வழிபாடு எல்லாம் தோன்றியிருக்கிறது. இதெல்லாம் வந்து முதல்ல இல்லை, தோன்றியிருக்குது. ஏன் இது மாதிரி வந்திருக்கும் என்றால் நவகிரகங்களின் தாக்கம் தான் நமது பூமியில் வந்து பல விஷயங்கள் ஏற்படுத்துது. எனவே நவகிரகங்களை வந்து வணங்கும் முறை வந்து இந்த பெருவெள்ளத்துக்கு அப்புறம் தான் இந்த நடந்திருக்குது என்பதற்கு இந்த இயற்கை இயற்கை சீற்றங்களை கட்டுக்குள் வைக்க இந்த பூமியுடன் அதிக தொடர்புடைய நவகிரகங்கள் வழிபடும் முறை இங்கு முதலில் தோன்றியதால் இங்கு நவ நவகிரகங்களுக்கான தனித்தனி சிவத்தலங்களும் வந்து கும்பகோண கோயில் உள்ளது. அதையடுத்து அதை நிரூபிக்கும் வண்ணம் இந்த கும்பகோண மடத்தெருவில் ஸ்ரீ பகவத் விநாயகர் நவகிரக விநாயகர் உள்ளார். இவர் சூரியனை நெற்றியிலும் சந்திரனை நாபியிலும் செவ்வாயை வலது தொடையிலும் புதனை வலது கீழ்கையிலும் வியாழனை சிரசிலும் அதாவது தலையிலும் வெள்ளியை இடது கீழ்கையிலும் சனியை வலது மேல் கையிலும் ராகுவை இடது மேல் கையிலும் கேதுவை இடது தொடையிலும் கொண்டு காட்சியளிக்கிறார். இத்தகைய விநாயகரை நிறுவியவர் ஸ்ரீ பகவத் முனிவர் ஆவார்கள். இந்த புகைப்படத்தில் நான் திரு கும்பகோணத்தின் தலங்களை தரிசித்த போது எடுத்த புகைப்படங்களை நீங்கள் காண்கிறீர்கள். கும்பகோணத்தில் உள்ள கோயில்களை இனி பார்ப்போம். ஆதி கும்பேஸ்வரர் கோயில். இங்கு இறைவன் மணல் கொண்டு தனது கைகளால் லிங்கம் வடித்தார். அதனால் தான் இக்கோயில் ஆதி கும்பேஸ்வரர் என அழைக்கப்படுகிறது. இறைவி மங்கள நாயகியாக வீற்றிருக்கிறார். இங்கே வேற எங்கேயும் வந்து இறைவனே வந்து சிவனே வந்து மணலில் பிடிச்சி லிங்கத்தை வழிபட்டதை குறிக்க மாட்டாங்க, இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. இதுலேருந்து இது ஆதி கும்பேஸ்வரர் கோயில். ஸோ எப்படி இந்த இறைவனை வழிபடும் முறை கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது அப்படின்றதை பார்க்க முடியுது. எப்படி மதுரையில் மீனாட்சி ஆட்சி சிறந்து விளங்கியதோ அதை போன்று இந்த கும்பகோணத்தில் மங்களநாயகர் அருள் பாலிக்கிறார் நம்முடைய இறைவி. இது ஐம்பத்தெட்டு சக்தி பீடங்கள் முதன்மையான சக்தி பீடமாக உள்ளது. இதிலிருந்து நாம் இங்குத்தான் சக்தி ஆலயம் முதல் உள்ளது என்பதை அறிய முடிகிறது. இதற்கடுத்து சோமநாத திருக்கோயில். இது குடந்தை காரணம் என்ற இடத்தில் உள்ள பொற்றாமரை குளத்தின் கீழ்கரையில் உள்ளது. இந்த கோயிலில் திருமால் இங்குள்ள சோமேஸ்வரரை ஓராண்டு காலம் பூஜித்தார் மற்றும் சந்திரனுக்கும் பிரகஸ்பதி தந்த சாபத்தை போக்கியதால் இங்கு இறைவர் சோமேஸ்வரர் என்று பெயர் பெற்று விளங்குகிறார். அதையடுத்து நாகேஸ்வரத்தில் சூரியன் ஒளிப்பட்ட நாகேஸ்வரம் கோயில் உள்ளது. அதற்கு சான்றாக இன்றும் சித்திரை மாதம் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு தேதிகள் சிவலிங்க திருமேனியில் சூரியன் ஒளி படும்படி இக்கோயில் அமைந்திருப்பதே அதன் சாட்சியாக உள்ளது. இங்கு வடக்கு சு திருச்சுற்றில் சூரிய பகவானின் சன்னதியும் உள்ளது. அதையடுத்து இங்கு கௌதம முனிவர் வழிபட்ட கௌதமேஸ்வரர் கோயில் உள்ளது. இது மகமக தீர்த்தத்தின் தென்மேற்கில் உள்ளது. அடுத்து பார்த்தால் இங்குள்ள மகமக குளத்தின் கீழ்கரையில் அபிமுகேஸ்வர் என்ற கோயிலும், இறைவன் முதல் முதலில் கிழக்கு நோக்கி இங்கு இருக்கிறார். அப்பொழுது நவக்கன்னிகள் வந்தபோது அவர்களை தரிசிக்கும் பொருட்டு மேற்கு நோக்கி இறைவன் திரும்பினார் என்று இத்தல வரலாறு கூறுகிறது. இதன் காரணமாக அபிமுகேஸ்வர் என்ற பெயர் இவருக்கு ஏற்பட்டுள்ளது. இங்கு ஒரு சமயம் மச்ச தேசத்து மன்னன் மகள் இறைவனை துதித்து ஊமைத்தன்மை நீங்க பெற்றாள் என்று வரலாற்றில் கூறுகிறார்கள்.
அதற்கடுத்து ஆதி கம்பட்ட விஸ்வநாதர் கோயில். ஆதி சோழர்கள் பழையாறை தலைநகராக கொண்டு ஆண்ட காலத்தில் இந்த கம்பட்டம் என்ற இடத்தில் தான் தங்க நாணயம் அடித்துள்ளார்கள். அதனால் இந்த கோயில் ஆதி கம்பட்ட விஸ்வநாதர் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு வெகு காலம் முன்பு தூமக்கேது என்ற முனிவர் தம் சீடர்களுடன் இங்கு வந்து இங்குள்ள மாலதி வனத்தில் தங்கிய பொழுது அவர் பூஜையில் மனமிறங்கி இறைவனை அவர் கேட்டுக்கொண்டதன் பேரில் இங்கு இறைவன் மாலதி வன விஸ்வநாதர் என்ற பெயரில் இங்கு தலம் கொண்டுள்ளார். இறைவன் விஸ்வேஸ்வராகும், இறைவி ஆனந்த திதி என்ற பெயரும் கொண்டு நமக்கு அருள் பாலிக்கின்றனர். இனி எட்டாவது கோயிலாக பானபுரீஸ்வரர் கோயில். இறைவன் வேடம் உருவம் தாங்கி வந்து அமுது குடத்தை உடைத்து அம்பு எய்திட பானபுரி என்று இப்ப இத்தல பெயர் வர காரணமாயிற்று. இங்கு இறைவன் பானுபுரீஸ்வரர் என்றும் இறைவி சோம கமலம்மாள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இங்கு வியாச முனிவர் காசியம்பதியில் சிவ அபச்சாரம் தோஷத்திற்காக ஆளாகி இறைவனிடம் அத்தோஷம் நீங்க இங்கு தங்கி பூஜை செய்தார்கள். அதற்கு அடுத்து வந்து வங்கதேச மன்னன் சூரசேனனின் மனைவி காந்திமதி குஷ்ட நோய்க்கு ஆட்பட்ட போது இங்கு வந்து இறைவனை வழிபட்டதால் அவள் நோய் நீங்கி ஒரு ஆண் குழந்தையும் பெற்றெடுத்தாள் என்று குறிப்புகள் கூறுகின்றன. ஒன்பது கருவளர்ச்சேரி. இங்குள்ள அகத்தீஸ்வர சுவாமி கோயில். அகத்தியர் சுயம்புவாக இங்கு எழுந்தருளுள்ள அகிலாண்டேஸ்வரி உடனுறை அகத்தீஸ்வர சுவாமியை சன்னதியில் நிறுவி வழிபட்டார் என்று இத்தல வரலாறு கூறிக்கூறுகிறது. பத்து மணிக்குடி. இங்குள்ள பஞ்சவர்ணேஸ்வரர் ஆலயத்தில் இறைவன் பஞ்சவர்ணேஸ்வரர், இறைவி பிருக்கன் நாயகியாக வீற்றிருக்கிறாள். இங்கு திருமாலால் தோற்றுவிக்கப்பட்ட விஷ்ணு தீர்த்தம் இவ்வாலயத்தின் எதிரே உள்ளது. பதினொன்று ஸ்ரீ சட்குணேஸ்வரர் ஆலயம் மருத்துவக்குடியில் உள்ளது. மருத்துவக்குடி என்ற பெயரில் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திருவீழிமிழலைக்கு மூணு கிலோமீட்டர் மேற்கே உள்ள இவ்வூரில் ஸ்ரீ சட்குணேஸ்வரர் ஆலயம் உள்ளது. இங்குத்தான் இறைவன் அகஸ்திய முனிவருக்கு திருக்கல்யாண கோலத்தை காட்டுவதற்காக மணவாள நல்லூரிலிருந்து மணக்கோலத்துடன் புறப்பட்டார் என்று தலக்குறிப்புகள் கூறுகிறது. இந்த இடத்தில் சப்தரிஷிகளும் தங்கி இருந்து பூஜை செய்துள்ளார்கள் என்று புராண கதைகள் மரபு வழியின் மூலம் அறிய முடிகிறது. இங்கிருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் மணவாநல்லூர் உள்ளது. இத்தலத்தின் வரலாற்றை கொண்டே நாம் இங்கிருந்தான் இறைவன் மணக்கோலத்தில் புறப்பட்டிருக்கிறார் என்பது புரிகிறது. இந்த இடம் அதனால்தான் மணவாநல்லூர் என்று அழைக்கப்படுகிறது என்று இந்த கோயிலின் வரலாற்றை கொண்டு அறிய முடிகிறது. பனிரெண்டு திருப்பந்துறை. கும்பகோணத்திலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் இக்கோயில் இறைவன் பிரணேஸ்வரர் மற்றும் சிவனந்தேஸ்வரர் என்றும் இறைவி மலை அரசியம்மை என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இந்த இறைவின் பெயர் கொண்டே பார்வதி அவர்கள் இந்த காலகட்டத்திற்கு முன்பு இங்கு அரசியாக இங்கு இருந்திருக்கக்கூடும் என்பதை உணர முடிகிறது. இங்கு பார்வதி தேவி, முருகன், பிரம்மன் ஆகியோர் வழிபட்டுள்ளனர். இங்குதான் முருகன் சுவாமிமலையில் தந்தைக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்த பின்னர் அவரின் பேச்சிழந்ததாகவும் இங்கு வந்து சிவபெருமானுக்கு வழிபட்டு மீண்டும் பேச்சுத்திறன் பெற்றதாகவும் இத்தல வரலாறு கூறுகிறது. மேலும் ராஜராஜ சோழன் பரம்பரையில் ஒருவர் தொழு நோயால் பாதிக்கப்பட்டு பின்னர் இங்குள்ள மங்கள தீர்த்தத்தில் நீராடி குணமடைந்ததாக தல வரலாறு கூறுகிறது. பதிமூணு போலக்குடி. கும்பகோணத்திலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்திலுள்ள இக்கோயில் இறைவன் பிரம்மபுரீஸ்வரர், இறைவி ஒப்பில்லா முலை நாயகி ஆக காட்சியளிக்கிறார். இங்கு பிரம்மன் வந்து வழிபட்டதால் இறைவன் பெயரிலே பிரம்மபுரீஸ்வரர் என்று வைத்துள்ளார்கள். இங்குள்ள இறைவின் பெயர் கொண்டே த தனது திருமண வயதை நெருங்கிய காலத்தில் இங்கு இறைவி இருக்க வாய்ப்புள்ளது என தோன்றுகிறது. இங்கிருந்து தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டர் தூரத்தில் தான் சிவன் மலவான மணவாளனாக புறப்பட்ட மணவாநல்லூர் என்ற இடம் உள்ளது. காவிரிக்கு வடக்கே மணவாநல்லூரும் தெற்கே போலக்குடி ஊரும் அமைந்துள்ளது. இந்த போலக்குடியிலிருந்தான் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த திருப்பந்துறை உள்ளது. இங்கு அன்னை அவர்கள் அரசியம்மை என்ற பெயரில் அழைப்பதைக் கொண்டே இவர் அரசியாக இருந்திருக்கலாம் என்பதை நம்ம ஊகிக்க முடிகிறது. பதினான்கு கூடந்தாளூர். இறைவன் ஜம்புகேஸ்வர, இறைவி ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்மையார் ஆவார்கள். இந்த ஆலயத்தில் சீதை நீராடியாகும் உள்ள சீதை குளம் உள்ளது. மேலும் இந்த கூடந்தலூரில் இருக்கும் முருகன் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. பதினைந்து திருநறையூர். இங்கு நாரைக்கு இறைவன் தனது அருளை புரிந்ததால் அது நாரை விமோசனம் பெற்ற இடமாக கருதப்பட்டு அதனால் இது திருநறையூர் என்று அழைக்கப்படுகிறது. இது இறைவனின் திருவாலி புராணத்தில் இந்த குறிப்பில் நீங்கள் பார்க்க முடியலாம். மேலும் இங்குள்ள மூலவர் ராமநாத சுவாமி, இறைவி பர்வதவர்த்தினி ஆவார். இங்கு கருவறைக்கு எதிரில் இடப்பக்கம் தனி சன்னதியில் சனீஸ்வரர் தனது மனைவியான மந்தாதேவி, ஜோஷ்டாதேவி மற்றும் மகன்களான குளிகன், மாந்தி என்று தனது குடும்பத்துடன் அருள் பாலிக்கிறார். சனிதோஷத்தை போக்கும் தலமாக உள்ளது. சனி இவ்வாறு காட்சியளிப்பது வேறு எங்கும் நீங்கள் காண முடியாது. இக்கோயில் இறைவனை சித்தர்கள் வழிபட்டதால் சித்தீஸ்வரனும் திருமறையில் சொல்லப்பட்டுள்ளது. பதினாறாவதாக தாராசுரம் கோயிலை காண்போம். கும்பகோணத்தின் மேற்கே ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இக்கோயில் உள்ளது. இந்த கோயிலை இரண்டாம் ராஜராஜ சோழன் கட்டியதால் ராஜராஜேஸ்வரம் என்றும், தாரன் என்பவர் வழிபட்டதால் தாராசுரம் என்றும், ஐராவதம் என்றும் வெள்ளை யானை வழிபட்டதால் ஐராவதேஸ்வரர் என்றும் பல பெயர்கள் அழைக்கப்படுகிறது. இங்கு அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த சிற்பங்கள் உள்ளன. அதில் நந்தி மண்டபம் மிகுந்த வேலைப்பாடுகள், அதன் படிக்கட்டுகள் தட்டினால் இன்னொலி எழும் வகையில் அதனுடைய கற்கள் படிக்கற்கள் அமைந்துள்ளது.
நமது வியப்பில் ஆழ்த்தும். மேலும் இக்கோயில் உள்ள வாலி சுக்கிரவன் சண்டையிடும் காட்சி உள்ள சிற்ப தூணிலிருந்து பார்த்தால் ராமன் சிற்பம் இருக்கும் தூண் கண்ணில் தென்படாது. அதே போலவே ராமன் மறைந்து நின்று அம்பு தொடுக்கும் சிற்பம் உள்ள தூணிலிருந்து பார்த்தால் வாலி சுக்கிரன் போ போரிடும் தூண் தெரியும். இவ்வாறு சிற்ப வேலைப்பாடுகள் அதன் கலை நுணுக்கம் வெளிப்படுத்தி நீங்கள் காண முடியும். பதினேழு பந்தநல்லூர். இக்கோயில் கும்பகோணம் டு மயிலாடுதுறை செல்லும் வழியில் மணல் மேட்டிற்கு அடுத்துள்ள பந்தநல்லூர் என்னும் இடத்திலுள்ளது. இங்குள்ள சிவத்தலத்தில் தான் பரதக்கலைக்கு முதல் முதல் வித்திடப்பட்டுள்ளது. சங்கீத கலைக்கு முன்னோடியாக இத்தலம் உள்ளது. இங்கு இறைவன் பசுபதீஸ்வரர் என்றும் இறைவி காம்பன தோழியம்மை என்றும் அழைக்கிறார்கள். இவ்வாறு இந்த காணொளியில் இறைவனுடைய சரித்திரம் நிகழ்வுகளாக இந்த கோயில் பதிவுபட்டு அப்பெயரிலே அவ்வூர் வழங்கப்பட்டு கோயில் பெயர்கள் உள்ளதைக் கொண்டு இறைவன் நியமம் இருப்பதைக் கொண்டு நாம் உணர முடிகிறது, அறிய முடிகிறது.